தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் ஹர்ஸ்ட் லைன் சங்கம், அரசினர் மகளிர் கல்லூரி, லியோ சங்கம், தி நமோ ராமா இமைகள் இயக்ககம், மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனை ஆகியவை இணைந்து இலவச கண் சிகிச்சை முகாம் சரஸ்வதி பாடசாலையில் நடைபெற்றது. கும்பகோணம் ஹர்ஸ்ட் லைன் சங்க தலைவர் டி பாலகிருஷ்ணன் முகாமை துவக்கி வைத்தார். அரவிந்த் கண் மருத்துவமனை சிறப்பு மருத்துவ நிபுணர்கள் பங்கேற்று பொதுமக்களுக்கு கண்களை பரிசோதித்தனர். நகர்ப்புற, கிராமப்புற பொதுமக்கள் சேர்ந்த 569 பேருக்கு கண் பரிசோதனை செய்யப்பட்டது. இதில் 302 பேர் கண்புரை கண்டறியப்பட்ட நோயாளிகள் மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். அவர்களுக்கு உள்விழி லென்ஸ் அறுவை சிகிச்சை, மருந்து, தங்கும் வசதி, உணவு, போக்குவரத்து உள்ளிட்டவை இலவசமாக ஏற்பாடு செய்யப்பட்டன. முகாமுக்கு தி நாமோ ரமா இமைகள் இயக்ககம் நிதி உதவி அளித்து கலந்து கொண்டு சிறப்பித்தவர்களுக்கும், சேவையாற்றிய அரிமாக்களுக்கும், லியோ பிள்ளைகளுக்கும், முகாம் நடத்த இடமளித்த சரஸ்வதி பாடசாலை குழுவிற்கும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம் என லயன் பாலகிருஷ்ணன் தெரிவித்தார். இந்த முகாமை ஏற்பாடுகளை செயலாளர் எஸ்.ஆர். முரளி, பொருளாளர் வி. செல்வமணி ஆகியோர் செய்திருந்தனர்.